இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற பொழுது தேவ சமூகத்தில் அவரே என்றிப்பு மாயக்காரன் அவர் சன்னிதியிலேயே சேரான் யோவு பதிமூன்று பதினாறு மாயக்காரர்கள் மாயக்காரர்கள் அவர் சமூகத்தில் அதாவது ஆலயத்தில் இருக்கலாம் கத்த சமூகத்தில் வர முடியாது தேவ சமூகம் வேறு தேவனுடைய ஆலயம் வேறு தேவ ஆலயத்துக்குள்ளே தேவ சமூகம் இருக்கலாம் தேவ சமூகம் தனி மனிதனோடும் இருக்கலாம் இது ஆலயம் சாராத அதாவது நீங்கள் போகிற வழியில் என் சமூகம் ஒன்று முன்பு கடந்து செல்லும் என்று கருத்தை சொல்லுகிறாரு அது போல் தான் ஜீவியத்தை பொறுத்து ஆலயத்தை ஆலயத்தை இல்லை ஜீவியத்தை பொறுத்து இருக்கிறது ப்ளீஸ் டோன்ட் கெட் கன்ஃபியூஸ்ட் திஸ் மெசேஜ் ப்ளீஸ் ஃபாலோ மீ கேர்ஃபுல்லி அவரே என் ரஷிப்பு என்ன மாயக்காரனோ அவர் சந்நிதியில் ஏனான் மாயக்காரனோ அவர் சன்னதியில் ஈரான் என கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே மாயக்காரர்கள் கீனில் இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்க இங்கே இருக்கிறாங்கலாம் பார்த்தோம் ஆனால் இப்பொழுது தேவன் சொல்லுகிறார் மாயக்காரன் அவர் சன்னதியிலே ஈரான் எப்படியா இது நடக்கும் இதெல்லாம் நடப்பிக்கிறவர் தேவன் என கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே மாயக்காரருடைய நம்பிக்கையும் ஒழிந்து போகும் அவங்களுக்கு விசுவாசம் இருக்காது நம்பிக்கை அதோடைய வெறுமையும் அந்த கூட்டம் போகும் யோபு எட்டு பதிமூணில் வாசிக்கிறோம் பதினைந்து நாலில் வாசிக்கிறோம் மாயக்காரன் கூட்டம் வெறுமையாய் போகும் குற்றம் இல்லாதவன் மாயக்காரனுக்கு விரோதமாக நிற்பான் மாயக்காரனுக்கு எதிரிட்டு நிற்கிறவன் யாருன்னா குற்றம் இல்லாதவன் யோபு பதினேழு எட்டில் வாசிக்கிறோம் அதே சமயத்தில் யோபு இருபது நாளில் மாயக்காரனுடைய சந்தோஷம் ஒரு நிமிஷம் மாயம் இதெல்லாம் மாயம் மாயம்ன்றான் இல்லையா மாயக்காரர் மாய் மாலம் அப்படி என்னால் என்ன இது இதெல்லாம் தேவஸ்தனத்தில் இருக்கும் சட்டுன்னு கல்யாணம் பண்ணோம் திடீர்னு கல்யாணம் நடக்கும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் உபதேசத்தில் இருப்பாங்க கல்யாணம் என்று வருகிற பொழுது ஆள் எஸ்கேப்பு இவன் இவனுடைய நம்பிக்கையெல்லாம் அற்றுப்போகும் நம்பிக்கை அழிந்து போகும் ம கத்தர் மேலே வைக்கிறது விஸ்வாசம் மனசு மேலே வைக்கிறது நம்பிக்கை ஒரு கொள்கையின் மேலே வைக்கிறது நம்பிக்கை இதெல்லாம் அழிந்து போகும் இது மறுபடியும் இந்த திருமணத்தில் மிஸ் ஆனால் மறுபடியும் தேவ சமூகத்தில் சேராது குற்ற சாட்சி இது கூட்டம் வெறுமையாக போகும் குற்றமில்லாதவன் மட்டும்தான் இதை வந்து எதிர்த்து நிற்க முடியும் ஏன்னா பாவி இப்படி பண்ணுற படுபாவி நல்ல பரிசுத்த ஜீவை செஞ்சுட்டு திடீர்னு ஏன் இந்த மாதிரி போய் குழந்தை எங்கே கொடுத்தேன் ஏன் அந்த இடத்துல எடுத்து ஏன் இது பண்ணன்னு கேட்கறது வந்து குற்றமில்லாதவன் மட்டும்தான் இவங்களை வந்து நொந்து கொள்ள முடியும் அல்லது அதட்ட முடியும் பேச முடியும் இவரு சந்தோஷமெல்லாம் ரொம்ப கஷ்டம் சந்தோஷம்லாம் கொஞ்ச நேரம்தான் தே சமூகத்தில் வருகிற ஜனங்களை சொல்லுகிறேன்